ஆந்திர மாநிலம் சித்தூரில் மாமன்னர் மருதுபாண்டி சகோதரர்களுக்கு சிலை நிறுவிய ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் முன்னாள் தலைவரும் ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவருமான புல்லட் டி.ஜி சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா சென்னை கோடம்பாக்கம் அன்னை அஞ்சுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவரும் வாக்ஸ் குழுமத்தின் தலைவருமான ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகளான ரா கற்பூர பாண்டியன், கே கணேசன், எஸ் ராஜரத்தினம், முன்னாள் I P S அதிகாரி எஸ் வனிதா, தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பாஸ்கர் மணிமாறன், சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் முன்னாள் நிதி ஆலோசகர் எம் மலைச்சாமி, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய ஓய்வு பெற்ற நிர்வாக பொறியாளர் ஜி சேகர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் ஜி சரவணகுமார், அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க முன்னாள் தலைவர் எம் கௌரிசங்கரன், கேவிடி பல்நோக்கு மருத்துவமனையின் நிறுவனர் டி செந்தமிழ் பாரி ஆகியோரை சென்னை எம்எம்ஏஎஸ் கூட்டமைப்பின் தலைவர் அரிமா ஏ வி குமரேசன் வரவேற்று பேசினார். அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க செயலாளர் அரிமா ஏ சரவணன் நன்றியுரை வழங்கினார். விழா நிகழ்ச்சியை சென்னை எம்எம்ஏஎஸ் கூட்டமைப்பின் செயலாளர் ஆர் முத்துக்குமார் தொகுத்து வழங்கினார்.
அனைவருக்கும் வணக்கம். அகமுடையர் அகமுடையர் பேரினத்தின் உறவுகளே, மேடையில் வீற்றிருக்கும் நம் இன மூத்த மூத்தவர்களே, மற்றும் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கும் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். விழா நாயகன் புல்லட் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய நிகழ்வு இன்றைய வரலாறு, வரலாற்றை சொல்லி நம் தலைமுறையை உருவாக்கு என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அதனால் உங்களுக்கு சிறிதாக ஒரு சிறிய வரலாற்று குறிப்பை கூற வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த தருணத்தில் மாமன்னர் மருது பாண்டியர்களை நாம் ஏன் போற்றுகிறோம், அவர்களை ஏன் நமது சின்னமாக, நமது அவர்கள் ஏன் நம் பாராட்டுக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பெரியோர்கள் அறிவார்கள். சிறியோர்களும் அநேகமாக இருப்பதனால் அவர்களுக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு சில நிமிடங்களில் நான் சொல்லி முடித்து விடுகிறேன். தமிழ்நாட்டின் இன்றைய விருதுநகர் திருச்சுழி தாலுகா நற்குடி முக்குளம் என்ற மூதூரில் வாழ்ந்த மொக்க பழனியப்ப உடையார் சேர்வை, அனந்தநாயகி பொன்னாத்தாள் ஆகியோருக்கு அருமை மைந்தர்களாக பிறந்தவர் நம் மருதுபாண்டிய சகோதரர்கள். மாமன்னர் மருதுபாண்டியரின் தந்தை மொக்க பழனியப்ப உடையார் சேர்வை ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதி மன்னரிடம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு வரை தளபதியாக பணிபுரிந்து வந்தார். நயினார் கோவில் திருமருதூர் இறைவனிடம் மிகுந்த பக்தி கொண்ட காரணத்தினால் அவர்களது இரு மகன்களுக்கும் மருது என பெயரிட்டார். அப்போது சேது நாட்டை நிறுவிய கிழவன் சேதுபதி தன்னுடைய அரசின் பாதுகாப்பு துறையின் தலைமை இடமாக ராமநாதபுரம் அருகே உள்ள சூரன் கோட்டையை நிறுவினார். ஆயுதங்கள் தயாரித்தலும் பல்வேறு போர் முறைகளில் பயிற்சிகளும் இங்கு நடைபெற்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இராணுவ பயிற்சி சாலையில் மருதுபாண்டியர்கள் பயிற்சி பெற்றனர். வீர தீர செயல்களை செய்த மருதுபாண்டியர்கள் சேது மன்னரின் சேதுபதி மன்னரின் அன்பை பெற்றனர். காலம் உருண்டோடியது. ஒரு நாள் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத சேதுபதி சேதுபதி மன்னரிடம் திறமையான தகுதி வாய்ந்த வீரர்கள் இருந்தால் சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்குமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். உடனே மருதிருவரை அழைத்து சிவகங்கை சமதா சமஸ்தானத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கே அவர்கள்
ஒடுக்கப்பட்ட சமுதாயமாகிட்டோம், நம்ம அடக்கப்பட்ட சமுதாயமாகிட்டோம் தமிழ்நாட்டில் இன்று. ஏன்னா நம்மள ஒத்துமை இல்லை. எங்க தாத்தா நெய் சாப்பிட்டாரு, என் மூஞ்சில வாசனை பாருனா வருமா? நம்ம பண்ணாதானே வரும். தயவுசெய்து சகோதரர் ராவணன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார், நீங்க வந்து தமிழ்நாட்டுல லீட் பண்ணுவான்ட்டு. நானு கச்சிதமா நான் வளர்ந்தது ஆந்திரா வந்தாலும் பிறந்தது தமிழ்நாடு. தமிழ்நாடுன்னா எனக்கு என்னைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. பிறந்த மண்ணு. ஆனா நான் போய் ஆந்திராவில் செட்டில் ஆயிட்டேன். எனக்கு நான் இதுக்கு முன்னே சொன்னேன், இப்பயும் சொல்றேன், எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை. நான் தமிழ்நாடுல வந்து அரசியல் பண்ண போறதும் இல்லை. ஆனா அகமுடையார்களை ஒன்னா சேர்க்கறதுல என்னுடைய பங்கு என்ன இருக்குன்னு நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து நீங்க செய்யுங்க, நான் செய்ய தயாரா இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த முயற்சி வந்து ஒரு ராவணனுக்கோ இல்ல குமரேசனுக்கோ இல்ல புல்லட் சுரேஷ்கோ இல்ல இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கோ கிடையாது. நம்ம வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுக்கணும். நம்ம பெரியவங்க நம்மளுடைய வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுக்க வேண்டிய வேலை நம்ம பெரியவங்க மேல இருக்கு. நம்ம என்ன இன்னொரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போயிட்டு போறோம். இருக்கிறதுக்குள்ள நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ எல்லாம் விட்டுட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பணியாற்றினா அகமுடியான புடிங்கிறவங்க அவங்களும் கிடையாது இந்த தமிழ்நாட்டுல. கொஞ்சம் ஆத்திரத்துல ஒரு வார்த்தையை தப்பா பேசிட்டேன். ஏன்னா இப்போ அவர் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் இருக்கிற தமிழ்நாட்டுல என்ன பிரயோஜனம்? ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் உங்களுக்கு. ஒருத்தன் மூணு கோடியில நண்டு வச்சு வித்துன்னு இருந்தான், ரெண்டு கோடியில மூடி வச்சுட்டு இருந்தான், ஒரு கோடியை மாத்திரம் திறந்து வச்சிருந்தான். ஒருத்தர் வாங்குறவர் வந்தாரு, என்ன இது ரெண்டு கோடியை மூடி வச்சு விற்கிற, இது ஒண்ணு திறந்து வச்சு விற்கிறேன். ஐயா இது எஸ்சி நண்டு, திறந்து வச்சா ஒண்ணு போனா ஒண்ணு கட்டுக்காத, ஒண்ணு பின்னால ஒண்ணு போயிடும். இன்னொன்னு வந்து ஒன் இயர் நண்டு, அது பாட்டுக்கு போச்சுன்னா ஒண்ணு பின்னால ஒண்ணு போயிடும். இது அகமுடியாத நண்டு, தைரியமா நான் திறந்து விற்கலாம். ஏன்னா ஒரு நண்டு போச்சேன்னா இன்னொரு நண்டு விற்கிறோமா? அதனால அவன் ஓப்பனா அதை திறந்து விற்கிறான். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு நம்மளுடைய நிலைமை. ஒரு அப்பா ஆண்ட பரம்பரை இன்னைக்கு என்ன கதியில இருக்கிற ஆக முடியாதுங்க. தயவு செஞ்சு பெரியவங்களுக்கு நான் விண்ணப்பம் விண்ணப்பிக்கிறேன், எல்லாரும் அவங்களுடைய ஈகோவை விட்டு குத்துட்டு இளைஞர்களுக்கோசம் ஒரு நல்ல பாதை அமைக்கணும்னா நம்ம முன்னின்று ஒரு நல்ல தலைமையை உருவாக்கி ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்க பின்னால எல்லாரும் ஒன்னா நிற்கணும். இன்னொன்னு முன்ன மாதிரி அவங்களுடைய இளைஞர்கள் வந்து முன்ன மாதிரி கிடையாது. அவங்க எல்லாரையும் அடையாளம் காட்டுறாங்க. லெட்டர் பேடு சங்கம் ஏது, விசிட்டிங் கார்டு சங்கம் ஏது, துட்டுக்குன்னு வச்ச சங்கம் ஏது, இவங்களெல்லாம்.